Welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டொயோட்டா கம்பெனிலேருந்து ஒரு Qualis எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. ஒரு நல்ல ஒரு கலரில் ஒரு டீசென்ட்டு வெல் மெயின்டைன்டு வண்டி. ஸோ இன்ஜின் சவுண்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்க வண்டிங்க, சரிங்களா? ஸோ அந்த வகையில் இந்த காரை பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வீடியோக்குள்ளே போய் இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் அண்ட் வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் ரூமு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம கீழே உள்ள இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷனை போட்டுருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு தம்ஸ் அப் லைக்கை கொடுத்து விட்டீங்கன்னா இந்த மாதிரி ஏகப்பட்ட வீடியோ கிரியேட் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். சரி, நாங்கள் வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நான் முன்னாடியே சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தாங்க. டொயோட்டா கம்பெனிலேருந்து Qualis நம்ம எடுத்து வந்திருக்கோம். ஒரு செம்ம கலரில் பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2001 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2030 வரைக்கும் எஃப்சி இருக்குங்க. மார்ச் 2026 வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் இருக்குது. ஸோ இந்த வண்டியில் ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆஃபர் என்ன அப்படின்னா, ஒரு தரமான இந்த வண்டிக்கு ஒரு வெளி ஃபைனான்ஸாக லோனே பார்த்தீங்கன்னா நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். பேங்க் லோன் வராதுங்க, வெளி ஃபைனான்ஸில் நம்ம லோனே பண்ணி கொடுத்தாலும் நீங்கள் அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இது பண்ண வேணாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவோட எண்டில் மிட்டில் எங்கே வேணால் நான் வண்டியோட ப்ரைஸ் சொல்லுவேன். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வண்டியோட 4 பாடி லுக் அண்ட் 4 டயரோட ஓவரால் கண்டிஷன் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு பெரிய வண்டிங்க, ஒரு ஜெயிண்டான வண்டி, ஒரு நீளமான வண்டி, ஒரு 10 பேர் கூட போகலாம். ஸோ வண்டியோட ஓவரால் பாடி லுக் அந்த 4 டயரோட கண்டிஷனை லைவாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் ஒன் செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். Toyota Qualis 2001 model, second owner கண்டிஷனில் இருக்குங்க. 2030 வரைக்கும் எஃப்சி இருக்குது. மார்ச் 2026 வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. வாங்க வண்டியோட இன்டீரியர் போய் பார்ப்போம். இன்டீரியரோட கண்டிஷன் எப்படி நீட் அண்ட் மெயின்டைன் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத லைவாகவே பார்ப்போம். இப்போ காருக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே உட்காந்துருக்கோம். ஸோ டொயோட்டா Qualis ஒரு காலத்தில் டொயோட்டா Qualis பார்த்தீங்கன்னா ஒரு தரமான வண்டியாக இருந்துச்சுங்க. Toyota Qualis, Chevrolet Tavera, so இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா அப்போ போட்டியே. ஸோ அந்த மாதிரி ஒரு வண்டி. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி ஒரு 10 சீட்டர் காரை நம்ம பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு வந்திருக்கோம். ஒரு லோ பட்ஜெட்டில் தான் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இந்த வண்டியை, சரிங்களா? இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை முதல்ல எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது அப்படிங்கிறத நான் லைவாக சொல்லிடுறேன். 2,73,200 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி கிலோமீட்டர் டிரைவ் ஆயிருக்கு. நீங்கள் லைவாகவே பார்த்துக்கோங்க எவ்வளோ ஓடி இருக்குது அப்படின்றது.
வண்டியோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் எதுவுமே இல்லை. உங்களுக்கு லெஃப்ட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசியோட கண்ட்ரோல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இருக்குது. அதுக்கு கீழே ஒரு செட்டு பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. உங்களுக்கு 5 கீரு +1 ரிவர்ஸ் இருக்கும். ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 2 சீட்டு வரும். பட் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டு தான் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 சீட்டு வரும். குவாலிஸ்லேயும் சரி tavera லையும் சரி 2 பேர் உட்கார மாதிரி வரும். பட் இந்த சீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சின்ன ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வச்சுட்டாங்க. உங்களுக்கு 2 சீட்டு வரல, ஒரு சீட்டு மட்டும்தான் உங்களுக்கு இருக்குது இந்த பக்கம். அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி க்ளோ பாக்ஸ் இருக்குங்க. சரிங்களா? அப்போ வாங்க வண்டியோட ரியர் போவோம். ரியர் போய் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். வண்டியோட ரியரில் பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்துருக்கோம். ஸோ அதாவது ரியருங்கிறது சென்ட்ரு சீட்டு. சரிங்களா? வண்டியில் பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு ஒரு ஃப்ளோர் மேட் அடிச்சிருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நார்மலான மேட்டு போட்டிருக்காங்க. அந்த வண்டியோட சீட் கவரோட லைவ் கண்டிஷனை நீங்கள் லைவாக பாருங்கள். வண்டியில் பார்த்தீங்கன்னா சீட் கவர்ஸில் எந்த ஒரு கிளியல் இது மாதிரியுமே எதுவுமே கிடையாதுங்க. ஸோ எல்லாமே நல்லா இருக்குது. வண்டியில் அடுத்து நான் காட்ட வேண்டியது பார்த்தீங்கன்னா வண்டியோட அப்பல்சரு. ஸோ பழைய வண்டினாலே அப்பல்சர்லாம் பார்க்க நல்லா ஒரு மாதிரி எப்படி சொல்ல அழுக்காக தான் இருக்கும். பட் இந்த வண்டியில் அந்த அளவுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் அழுக்கு தெரியல எனக்கு. வெளியிருந்து பார்க்க விட்டி நல்லா தான் இருக்குது அப்பல்சர் எல்லாமே. நம்ம இதே நீங்கள் 2001, 15, 5 அந்த மாதிரி மாடலில் பார்த்தீங்கன்னா 2010, 12 மாடலு மேலே அப்பல்சர் பார்த்தீங்கன்னா கேவலமாக தான் இருக்கும். நானும் நிறைய வண்டி பார்த்துருக்கேன். பட் இந்த வண்டியில் அந்த அளவுக்கு ஒன்றும் அப்பல்சர் கேவலமாலாம் இல்லை, நல்லா இருக்குங்க, நீட்டாக இருக்குது. வாங்க வண்டியோட ரியர் சீட் பார்த்துருவோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா 2 பேர் உட்கார சீட் தான் போட்டிருக்காங்க. வாங்க வண்டியோட இன்ஜின் சவுண்டு மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. அதையும் பார்த்தீங்கன்னா இன்ஜின் ரூம் அண்ட் இன்ஜின் சவுண்டை பார்த்தீங்கன்னா அப்படியே கேட்டுருவோம். வண்டியோட இன்ஜின் ரூமை பார்த்தீங்கன்னா லைவாக பார்ப்போம். வண்டியோட இன்ஜின் சவுண்டை பார்த்தீங்கன்னா கேளுங்க லைவாக. வண்டியோட இன்ஜின் சவுண்டில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக நாய்ஸ் எதுவுமே வரல, ஒரு அன்வான்ட் நாய்ஸ் எதுவுமே கிடையாது. வண்டியில் என்ன இன்ஜின் சவுண்டோ அந்த இன்ஜின் சவுண்டு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவாக கிடைக்குதுங்க. எந்த ஒரு அப்நார்மலான நாய்ஸ்லாம் கிடையாது வண்டியில். சரிங்களா? வண்டியை பார்த்தீங்கன்னா நேரில் வாங்க. அதுக்கு முன்னாடி நான் வண்டியோட டீட்டெயில்ஸை 1 செகண்ட் நான் வீடியோக்கு முன்னாடி வந்துட்டு முன்னாடி சொல்கிறேன், தெளிவாக கவனிச்சுக்கோங்க. மேம் இந்த டொயோட்டா குவாலிஸோட interior, exterior, engine room and இன்ஜினோட சவுண்டு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாக கேட்டிருப்பீங்க. ஸோ அந்த வகையில் இந்த வண்டியோட டீட்டெயில்ஸை 1 செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். 2001 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. 2030 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் தான் இருக்குது. மார்ச் 2026 வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி இருக்கு, இன்சூரன்ஸ் இருக்குங்க. சரிங்களா?
வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் எவ்வளோ அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டி எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல மோகனா கார்ஸில் அவைலபிளாக இருக்குங்க. இவங்களோட எக்ஸாக்டான அட்ரஸை பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக உங்களை விசிட் பண்ணிக்கலாம். இல்லை ப்ரோ எனக்கு இந்த வண்டியில் என்ன எக்ஸ்ட்ரா டவுட்ஸ்லாம் இருக்குது, நீங்கள் ஒன்று ரெண்டு மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு இருக்கும். நான் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் சொல்லியிருக்க முடியாது, ஒன்று ரெண்டை விட்டுருப்பேன். ஸோ அந்த வகையில் உங்களோட ஸ்க்ரீனில் dindigul mohana cars அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்கும். ஸோ அந்த நம்பருக்கு பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து நைட் 9 மணிக்குள்ளே கால் பண்ணி உங்களுக்கு தேவையான டவுட்ஸை பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருந்து கிளியர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். இதில் ஆஃப் ஆஃப் the payment பார்த்தீங்கன்னா லோன் பண்ணி கொடுத்துருவாங்க அவங்க. நீங்கள் வெளி ஃபைனான்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்களே லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. 2,50,000 ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்க. 1க்கு 2 மெக்கானிக் கூட கூட்டு வந்து செக் பண்ணிக்கோங்க. வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் எடுங்க. டெஸ்ட்டுக்கு அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் கொஞ்சம் தூரம் ஓட்டி பார்த்து கூட உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம். ஓகேவா? 2,50,000 ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள். நேரில் வாங்க. நீங்கள் என்ன அமௌண்ட் பேசுறீங்களோ அதுக்கு 50-50 பார்த்தீங்கன்னா லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் உங்கள் 50 பார்ட் ஆஃப் அமௌண்ட் மட்டும் உங்கள் கையில் இருந்தாலே போதும், இந்த வண்டியை நீங்கள் ஓன் பண்ணிக்கலாம். ஓகே ஃபேம், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டேட் ஒன் மக்களை, நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லவ் you guys. அடுத்து போகிற வீடியோவில் பார்க்கலாம்.